மார்கழி மாதத்திற்கு மட்டும் ஏன் கோலத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம்? ஆச்சரியமூட்டும் ரகசியம். இனிமே தினமும் கோலம்தான். மாதங்களிலேயே மார்கழி மாதத்தில் மட்டும் கோலங்கள் வாசலில் அழகாக போடுவதும் வண்ணங்கள் தீட்டுவதும் மேலும் சாணம் பூசணி பூ வைப்பதும் வழக்கமாக வைத்திருக்கின்றனர். எப்பொழுதும் வாசலில் கோலம்தான் போடுகின்றோம். ஆனால் மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து பல வண்ணங்கள் தீட்டி கோலம் போடுகின்றனர். மேலும் மார்கழி மாதத்தில் அதிகாலை கோவிலுக்கு சென்று வருவதையும் வழக்கமாக வைத்திருப்பார்கள். பொதுவாக காலை எழுந்து கோலம் போடுவதால் அறிவியல் ரீதியாக உடற்பயிற்சியாகவும் ஆன்மீக ரீதியாக வீட்டில் சகல சௌபாக்கியங்கள் சேரும் என்பதும் ஐதீகம். இருந்தாலும் ஆத்மார்த்தமாக ஆன்மீகம் சார்ந்த சில விஷயங்களை இந்த மார்கழி மாதத்தோடு சேர்த்து வைத்து பார்க்கும்போது அளவில்லாத மகிழ்ச்சியும் மன திருப்தியும் நமக்கு கிடைக்கிறது. இந்து ஆகம விதியின்படி MargazhiMaadham என்றாலே வைகுண்டத்தில் இருக்கும் மகாலட்சுமியும் விஷ்ணு பகவானும் இறங்கி பூலோகத்திற்கு வருவதாக ஒரு ஐதீகம் உண்டு. இப்படி அவர்கள் பூலோகத்தில் நடந்து வரும்போது எந்த வீட்டில் இப்படி கோலம் போடப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டிற்குள் இவர்கள் நுழைவார்களா? செல்வ வளங்களை வாரி வழங்குவார்களா? இதன் மூலம் குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. இப்படி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் வர வைக்க நம் வீட்டு வாசலில் மார்கழி மாதத்தில் எப்படி கோலம் போடுவது தெரிந்து கொள்ள ஆர்வம் உங்களுக்கு உள்ளதா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். MargazhiMaadham நிலைவாசலில் போட வேண்டிய கோலம். MargazhiMaadham நிலைவாசலில் காவி தீட்டி கோலம் போட வேண்டும். சில பேர் இதை செம்மண் என்று சொல்வார்கள். இந்த சிவப்பு நிற செம்மண்ணை தண்ணீரில் கரைத்து வாசலில் படிகளில் தீட்டி அது கொஞ்ச நேரம் காய்ந்த பிறகு அந்த செம்மண்ணுக்கு மேலே அரிசி மாவு கோலம் போட்டு பாருங்கள். அது அத்தனை லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். மண்பாங்கான இடத்தில் அரிசி மாவில் வெள்ளை நிறத்தில் கோலம் போட்டுவிட்டு இந்த செம்மண்ணை அப்படியே அதற்கு பார்டர் கொடுத்து பாருங்கள். மகாலட்சுமியே உங்கள் வாசலில் அமர்ந்திருப்பது போல அத்தனை லட்சணம் இருக்கும். இந்த காவிக்கு பின்னால் ஒரு சில அறிவியல் ரகசியங்களும் மறைந்திருக்கின்றது. அந்த காலத்தில் குடிசை வீடுகளில் காவி தீட்டி கோலம் போட்டால் பூச்சி பொட்டுக்கள் அண்டாது என்பதற்காக இதனை பின்பற்றினார்கள். இன்னும் ஆழ்ந்து இதனை ஆராய்ச்சி செய்து பார்த்தால் செம்மண்ணில் கேலமைன் என்ற வேதிப்பொருள் இருப்பதாகவும் அதனை விரல்களால் தொட்டு கோலம் போடும் போது நம்முடைய தோளில் இருக்கும் செல்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இதையும் தாண்டி இன்னும் பல நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அதையெல்லாம் பார்க்க இந்த ஒரு பதிவு போதாது. அந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய நன்மைக்காகத்தான் சொல்லப்பட்டுள்ளது. இதனை நீங்கள் அறிவியல் ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க வேண்டுமா?
இந்த MargazhiMaadham முழுவதும் நிலைவாசலில் கோலம் போடும்போது கொஞ்சம் இந்த செம்மண்ணையும் சேர்த்து போடுங்களேன். நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். உங்கள் வீட்டிற்குள் மகாலட்சுமி தேவி வருவது நிச்சயம். மேலும் வாசலில் கோலம் போடும் பொழுது பச்சரிசி மாவு கோலமாவுடன் சிறிது கலந்து போடுங்கள். இப்படி கோலம் போடுவதால் எறும்புகள் வந்து அதனை உண்ணும். அது நீங்கள் அன்னதானம் வழங்கியதற்கு சமமாக பார்க்கப்படுகிறது. அப்பொழுது உள்ள காலத்தில் எல்லாம் ஒரு வீட்டு வாசலில் கோலம் இல்லை என்றால் அவர்கள் வீட்டில் யாருக்கேனும் உடம்பு சரியில்லையோ அல்லது வீட்டில் ஆள் இல்லையா என்று தெரிந்து கொள்வார்கள். ஆனால் இப்பொழுது கோலம் போடுவதே அரிதாக இருக்கிறது.